எல்லாரும் உட்காருங்க போங்கள எல்லாரையும் உட்காரவே என்னமா கழிப்பிட்டுங்க உட்காந்து வெத்தமா ஆயிட்டு போங்க என்ன மங்களம் உட்காருங்கம்மா மாயிடு பூவெல்லாம் ஆயிடுச்சு பூ வாங்கிட்டு சொல்ல அனுப்பிச்சிருக்கேன் வந்த உடனே பூ வச்சுக்கிட்டு போலாம் உட்காந்து வெத்திரப்பா கொடுமா நாம அழிச்சவங்க அத்தனை பேரும் வந்துட்டாங்க நம்ம தாசல்தாரமா ஒண்ணுதான் வரலு இல்ல இந்த ஒருத்தருக்கு தவறாம எல்லாருக்கும் கொடு என்ன வாசு நான் இங்க பாத்துட்டு இருக்கலாமா இத கேப்பானே தாராளமா பாரு வாம்மா!

இந்த மாதிரி பொம்பளைங்க உங்க வீட்டுக்கு நிறைய வருவாங்க ஆமா குழந்தை சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிக்க சொல்லு நல்ல பொண்ணு எங்க பாட்டி கிடைக்கும் ஏன் கிடைக்காது என்ன ஆட்டம் எத்தனையோ பேரு கிளியாட்டம் பொண்ணை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அசோ உங்க அண்டாவ ஜாக்கிர இருக்க சொல்லு ஒரு அப்பாவி

ரொம்ப சரி ஆனா ஒண்ணு வச்சுக்கோ எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல இந்த கல்யாணம் கிடையாது

என்ன படிக்கிறீங்க தம்பி உன்னை பார்க்க வந்திருக்காரு இவருக்கு பிடிச்சாதான் கல்யாணம் நிச்சயம் நீங்க ஏதாவது கேட்கணுமா இல்ல

துஷ்யந்தன் ஓவியம் தீட்டிக் கொண்டிருந்தான் அவன் கண்ணும் கையும் ஓவியத்தில் இருந்தன ஆனால் நினைவிலேயே இன்னும் அவள் வரவில்லையே என்று அவன் மனம் தவிர்த்தது வெகு நேரத்திற்கு பிறகு சகுந்தலை ஒயிலாக நடந்து வந்தார் சகுந்தலையை கண்ட துஷ்யந்தன் மனம் மலர்ந்தது வாசு இன்னும் படிக்க முடியல இல்லன்னா இன்னைக்கு ரொம்ப படிக்க வேண்டியிருக்கு

எத்தனை பேர் வர்றாங்க எங்கிட்ட பேச வந்தான் எங்கிட்ட யாரும் பேச வேண்டாம் என்ன யாரும் பார்க்க வேண்டாம் பாசு அப்பா வீட்டுல பலகாரம் பண்ணிட்டு இருந்தேன் அதனால நேரம் ஆயி போச்சு இருந்தாலும் சமயத்துக்கு வந்துட்டேன் என்கிட்ட சொன்னாதே நான் ரொம்ப கோமா இருக்கேன் சரி உனக்கு மட்டும்தான் கோபம் வருமா மத்தவங்களுக்கு வராதா நானும் இனிமே யாருக்கிட்டே பேச போறது போறதில்லி என்ன சொன்னாலும் சரி நான் இன்னும் கோபமா தான் இருப்பேன் வேண்டாம் கொஞ்சம் அடே அப்பா கோபத்தை பாரு கோபத்தை இந்த பாத்திரத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா எல்லாம் பலகாரம் அப்பா வீட்டிலேயே பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியா அப்ப காபி இதோ അഞ്ച് നിമിഷത്തിന റെഡി